நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, முந்தைய வீடியோவிலே சொல்லியிருந்தேன். பத்திரிகையில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம், சரிங்களா? ஆசிரியர் இடமாறுதல் கவுன்சிலிங் முன்னேற்பாடு பணிகள் துவக்கம். ஆசிரியர்களுக்கான இடமாறுதல் கவுன்சிலிங்கை ஒரு மாதத்தில் நடத்த பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. இதற்காக காலியிட விவரங்களை அனுப்ப உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் அரசு பள்ளி பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு ஆண்டுதோறும் இடமாறுதல் கவுன்சிலிங் ஆன்லைன் முறையில் நடத்தப்படும். கடந்த ஆண்டு கொரோனா தொற்று பிரச்சினையால் பள்ளிகளை திறக்க தாமதமானதால் விருப்ப இடமாறுதல் கவுன்சிலிங் நடத்தப்படவில்லை. இந்நிலையில் புதிதாக அமைந்துள்ள திமுக அரசு ஆசிரியர்களுக்கான இடமாறுதல் கவுன்சிலிங்கை நடத்த பள்ளிக்கல்வித்துறைக்கு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த ஆண்டு பள்ளிகளை திறக்கும் முன் கவுன்சிலிங்கை முடித்துவிடவும் திட்டமிடப்பட்டுள்ளது. ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னே கவுன்சிலிங் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. அதற்கான முன்னேற்பாடு பணிகள் துவங்கியுள்ளன. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆசிரியர்களின் காலி, மிக முக்கியமான ஒரு வரி இது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆசிரியர்களின் காலியிட பட்டியலை சேகரிக்க முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளி இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் பணியாற்றும் பட்டதாரி, முதுநிலை பட்டதாரி, சிறப்பு பாட பிரிவுகள், உடற்கல்வி, கணினி உள்ளிட்ட அனைத்து வகை ஆசிரியர்களையும் ஆசிரியர் பதவிகளையும் பட்டியலிட்டு உடனே இயக்குநரகத்துக்கு அனுப்ப அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கொரோனா தொற்று குறையும் நிலையில் ஒரு மாதத்துக்குள், அதாவது ஜூலைக்குள் ஆன்லைன் வழி கவுன்சிலிங் நடத்த பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. சரிங்களா நண்பர்களே? டீச்சர்ஸ் கவுன்சிலிங் வந்து ஜூலைக்குள்ளே நடத்த ஆன்லைன் வழியாக திட்டமிட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, வேக்கண்ட் லிஸ்ட் முக்கியமாக வந்து கேட்டிருக்காங்க. இந்த கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு உண்மையான காலி பணியிடம் எவ்வளோ அப்படிங்கிறது வந்து தெரிய வரும். அடுத்தது பணியிடம் நிரப்புவாங்க. சரிங்களா? கொரோனா தொற்று தீர்ந்ததுன்னா பள்ளிகள் திறக்கும் சூழ்நிலையில் ஆசிரியர்களுக்கான கவுன்சிலிங் முடிந்தவுடன் வேக்கண்ட்டு ஃபில் பண்ணுவாங்கிறது நல்லாவே தெரியும். ஏற்கனவே சென்ற ஆட்சியிலே கவுன்சிலிங் நடைபெற்றது. அதில் வழக்கும் தொடுத்திருந்தாங்க. வழக்கும் முடிவுக்கு வந்துவிட்டது. சரிங்களா? வழக்குகளும் டீச்சர்ஸ் கவுன்சிலிங்க்கு நடத்த தடை விதிக்கப்பட்டிருந்த வழக்குகளும் முடிவுக்கு வந்துவிட்டது. டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கான முன்னேற்பாடுகள் அப்படின்னு தான் சொல்லலாம். சரிங்களா? டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு முன்னேற்பாடுகள் பள்ளி திறக்கிறதுக்கு முன்னாடியே செஞ்சிட்டாங்கன்னா அடுத்தது வந்து பணியிடங்கள் நிரப்புறதுக்கு வசதியாக இருக்கும். சரிங்களா?
கண்டிப்பாக நம்ம சேனல் வழியாக நம்ம கேட்டுக்கிறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட குறைந்தபட்ச அளவாவது, நாம் சொல்கிறது வந்து குறைந்தபட்ச அளவு ஒரு 20,000 பணியிடங்களாவது நிரப்ப வேண்டும். பட்டதாரி ஆசிரியர் ஒரு 10,000, இடைநிலை ஆசிரியர் ஒரு 10,000ஆவது குறைந்தபட்சம் ஒரு 20,000 பணியிடங்களாவது நிரப்பணும். மிக முக்கியமாக இடைநிலை ஆசிரியர் 2013 பொறுத்த வரைக்கும் மிக மிக குறைந்த அளவு பணியிடங்கள் வந்து நிரப்புனாங்க. கிட்டத்தட்ட 2300 சில்லறை தான் நிரப்புனாங்க. அவர்களுக்கு வந்து அதிகபட்ச பணியிடங்கள் வழங்கணும். ஏன்னா பேஸிக் அடிப்படை வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் கல்வித்தரம் வந்து உயரும். நிறைய கொரோனா தொற்று காரணமாக குழந்தைகளோட கல்வி நிறைய பாதிக்கப்பட்டுள்ளது. அதனால் 30 மாணவர்களுக்கு ஓர் ஆசிரியர் என்பதை விட 15 மாணவர்களுக்கு ஓர் ஆசிரியர் என்கிற விகிதத்தில் வந்து நிரப்பணும் அப்படிங்கிறது வந்து நம்ம சேனலோட கோரிக்கை. கண்டிப்பாக குறைந்தது 20,000க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்பினாதான் இந்த ஆட்சிக்கு தேர்தல் அறிக்கையில் கொடுத்திருக்கிற வாக்குறுதிகளுக்கெல்லாம் ஒரு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.